கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக இந்திய பாதுகாப்புத் துறைக்கு மத்திய மோடி அரசு அதீத கவனம் செலுத்தி வருகிறது. பலமாக இருப்பது மட்டுமல்லாமல் தொழில்நுட்ப ரீதியில் திறன் வாய்ந்ததாகவும் மாற்றியமைக்க பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அதன் விளைவாக தற்போது இந்திய விமானப்படையில் முப்பத்தி ஆறு ரஃபேல் விமானங்கள் பயன்பாட்டிலிருந்து விமானப்படைக்கு வலு சேர்த்து வருகிறது. இந்நிலையில் இரு மாதங்களுக்கு முன்பு இரண்டு நாள் பயணமாக பிரான்ஸ் நாட்டிற்கு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சென்றார். அங்கு அந்நாட்டு ஆயுதப்படை அமைச்சரை சந்தித்தார். அப்பொழுது இந்திய கடற்படைக்கு ரஃபேல் போர் விமானங்களை வாங்குவது தொடர்பான இறுதி அறிக்கை குறித்தும் பேச்சுவார்த்தை நடந்ததாக சொல்லப்பட்டது. அதைத் தொடர்ந்து விரைவில் அந்த ஒப்பந்தத்தை நிறைவு செய்ய மத்திய அரசு முடிவு செய்திருப்பதாகவும் செய்திகள் வெளிவந்தன. இந்த நிலையில் புதிதாக இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை இந்தியா வாங்க இருப்பதாக கடற்படை தளபதி தினேஷ்குமார் திரிபாதி தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் பேசும்போது, பாகிஸ்தான் நாட்டின் கடற்படையில் புதிதாக போர்க்கப்பல்கள் படையில் இணைக்கப்படுவதை உன்னிப்புடன் கவனித்து வருகிறோம். அவர்களால் அதிக எண்ணிக்கையிலான போர்க்கப்பலை தயாரிக்க இயலாது. சீனாவின் தயவோடு போர்க்கப்பல்கள் தயாரிக்கப்பட்டு பாகிஸ்தான் கடற்படையில் இணைக்கப்பட்டு வருகிறது. பாகிஸ்தான் மக்கள் நலனை விட ஆயுதங்களை கொள்முதல் செய்வதில்தான் அதிக அக்கறை செலுத்தி வருகிறது. சீன போர்க்கப்பல்கள் இந்திய பெருங்கடலின் சர்வதேச எல்லைப் பகுதிகளில் ரோந்து வருவதை மிக உன்னிப்பாக கண்காணித்து வருகிறோம். அதோடு சேர்ந்து ஆராய்ச்சி கப்பல்களின் நடவடிக்கைகளையும் தீவிரமாக கண்காணித்து வருகிறோம். நம் நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் உண்டானால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பேசினார். தொடர்ந்து அவர் பேசும்போது, அடுத்த ஆண்டில் ஒவ்வொரு மாதமும் புதிதாக ஒரு போர்க்கப்பல் இந்திய கடற்படையில் இணைக்கப்படும். ஏனென்றால் நமது கடற்படைக்காக அறுபத்தி இரண்டு போர்க்கப்பல்கள், ஒரு நீர்மூழ்கி கப்பல் தயாரிக்கும் பணி மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலையில் ஐ என் எஸ் விக்ராந்த் போர்க்கப்பலுக்காக பிரான்ஸ் நாட்டிடமிருந்து ரஃபேல் போர் விமானங்களை வாங்க மத்திய பாதுகாப்புத்துறை ஒப்புதல் வழங்கியதை தொடர்ந்து பிரான்ஸ் நாட்டிடம் இருந்து புத்தம் புதிதாக இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்கள் வாங்கப்பட இருக்கிறது. வரும் ஜனவரியில் இதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகும். மேலும் அதே பிரான்ஸ் நாட்டிடம் இருந்து மூன்று அதிநவீன நீர்மூழ்கி கப்பல்களை வாங்கவும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதற்கான ஒப்பந்தமும் அதே ஜனவரியில் கையெழுத்தாக வாய்ப்பிருக்கிறது என்றும் கூறினார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.